எல்லை இருக்கு வா. பூமியின் கூரை தடுத்தாலும் வெடித்து வா. தொலைவானந்தான் தொடும் தூரந்தான் சிறை தாண்டி வா நீ, நீ வா. இடி தாங்கிய புறம் ஏறிய கரியாகுமே வைரம் நீ வா. யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே.
சந்திரா ஆர்ட்ஸ் இசக்கித்துரை அவர்களின் தயாரிப்பில் ரோகன் அவர்களின் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் திரைப்படம் தமிழர்களின் வாழ்வியல் நெறியை உலகுக்கு உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால், தேசத்தின் பெயரால் கோடுகளை வரைந்து கொண்டு மக்களை அகதிகளாக்குவது மனித நீதி அல்ல. இந்த பூமி, இந்த உலகம் அனைவருக்குமானது. ஆகவே இந்த எல்லை கோடுகளால் இந்தந்த நாடுக்கு நாட்டுக்கு இவன் குடிமகன் என்று வரையறை கூடாது. நான் உலக குடிமகன் என்று VIJAYSETHUPATHI மூலம் இந்த திரைப்படம் மனித நீதியை பேசுகிறது. அகதிகளை உற்பத்தி செய்வதற்கான அரசும் சட்டமும் அது தொடர்பான தேச வரையறைகளும் உள்ளன. இது தவறு என்பதை உணர்த்தக்கூடிய வகையில்தான் கணியன் பூங்குன்றன் வரிகளை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை இந்த திரைப்படம் ஒட்டுமொத்த மனிதகுலத்துக்கே அறிவுறுத்துகிறது. உலகம் முழுவதும் நமக்கான சொந்தம்தான். உலகில் உள்ள மக்கள் யாவரும் நமக்கான சொந்தக்காரர்கள்தான். என் ஊர், என் மாவட்டம், என் மாநிலம், என் தேசம் என்கிற வரையறைகள் தேவை தேவையற்றது. அது மனித குலத்துக்கு ஒவ்வாதது, மனித நீதிக்கும் ஏற்புடையதல்ல என்று உணர்த்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. இதனை ஈழத்தமிழர்களின் அவலத்திலிருந்து மிக சிறப்பாக காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். நான் அயல்நாடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் ஈழத்து சொந்தங்கள் சொல்லுகிற கதைகளை கேட்கிற போது இதை உலகுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், திரைப்படமாக ஆக்கினால் சிறப்பாக இருக்குமே, அனைவரும் இந்த மக்கள் படும் அவதியை, அகதிகள் சந்திக்கும் அவலங்களை உணர்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையுமே என்று எண்ணியிருக்கிறேன். இந்திய அரசு அகதிகளுக்கான ஐநா சார்ட்டர், யூஎன் சார்ட்டர் என்கிற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். இது நீண்ட நாள் கோரிக்கை. நாம் அனைவரும் இந்திய அரசிடம் அதை வலியுறுத்தி வருகிறோம். அந்த கோரிக்கையை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தக்கூடிய ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் இருக்கிறது. மிகுந்த சமூக பொறுப்புள்ள ஒரு திரைக்கதையாகவும் திரைப்படமாகவும் இது அமைந்திருக்கிறது. இந்திய அரசு இதுவரையில் யூஎன் சார்ட்டர் ஆஃப் ரெஃப்யூஜிஸ், அகதிகளுக்கான ஐநா பட்டயத்தில் கையெழுத்திடவில்லை. கையெழுத்திட்டால் அகதிகளை எவ்வாறு நடத்த வேண்டும், அவர்களுக்கு எவ்வாறு குடியுரிமையை வழங்க வேண்டும் என்பது போன்ற அனைத்தையும் செய்தாக வேண்டும். ஆனால் இந்தியாவில் இன்றைக்கு அந்த அங்கீகாரம் எதுவும் இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே அப்பா அம்மா அகதிகளாக வருகிறார்கள். அவர்களுக்கு இங்கேயே பிறக்கிற பிள்ளைகள் அகதிகளாக பிறக்கின்றன. அந்த பிள்ளைகள் வளர்ந்து திருமணம் செய்த பிறகு அவர்களுக்கு பிறக்கிற பிள்ளைகளும் அகதிகளாகவே பிறக்கிறார்கள். ஆகவே முகாம்கள் என்பவை அகதிகள் முகாம் முகாம்கள் அகதிகளை உற்பத்தி செய்யக்கூடிய இடமாக இருக்கிறது என்பதை இந்த படம் மனசாட்சி உள்ள ஒவ்வொருவரையும் உலுக்கக்கூடிய வகையில், மாந்தநேயம் உள்ள ஒவ்வொருவரையும் ஆழமா ஆழமாக சிந்திக்கக்கூடிய வகையில் எடுத்துரைக்கிறது. இந்திய அரசு அகதிகளுக்கான ஐநா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். நீண்ட காலமாக இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும். அகதிகள் முகாம் முகாமில் மக்கள் இயல்பாக சொல்லுகிறார்கள், இந்த அரசு, இந்திய அரசு மனம் இறங்கி எங்களுக்கு குடியுரிமை வழங்கிவிட்டால் இந்த சிக்கலெல்லாம் போய்விடும் என்ற கருத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்தியாவில் மட்டுமல்ல, இப்படி உலகத்தில் பல நாடுகளில் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு அகதிகளாக புலம்பெயரக்கூடிய நிலை. இவ்வாறு புலம்பெயரக்கூடிய அகதிகளின் வாழ்க்கை எவ்வளவு துயரம் நிறைந்ததாக இருக்கிறது என்பதை இந்த படம் எடுத்துரைக்கிறது. அதிலே இந்தியாவில் அகதிகள் இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை. அவர்களுக்கு எந்த உரிமையும், அகதிகள் என்கிற அங்கீகாரம் கூட இல்லை. அதை மிக ஆழமாக எடுத்துரைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு படம். தமிழர்களின் வாழ்வியலை, ஈழத்தமிழர்களின் வாழ்வியலை மிகுந்த பொறுப்புணர்வோடு சந்திர ஆர்ட்ஸ் இசக்கி துரை அவர்களின் தயாரிப்பு நிறுவனம் இதை படமாக்கியிருக்கிறது. நெஞ்சார பாராட்டுகிறேன். இது உலகம் தழுவிய அளவில் தமிழ் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெறும். அதுவும் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களிடத்தில் இது மிகுந்த வரவேற்பை பெறும். இந்த படத்தை தமிழ்ச் சமூகம் ஏந்தி கொள்ள வேண்டும். இதை பரவலாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அகதிகள் உலகில் எங்குமே இருக்கக்கூடாது. அவர்கள் இந்த பூமிக்கு உரியவர்கள். எந்த மூலையில் பிறந்தாலும் மனிதர்கள் இந்த பூமிக்கு உரியவர்கள். எந்த எல்லைக்கோடுகளாலும் மனிதர்களை பிரிக்கக்கூடாது. இப்படி அகதிகளாக்கி நாடற்றவர்களாக அவலத்தில் வீழ்த்தக்கூடாது. இந்த திரைப்படம் அதை உணர்த்துகிறது. நம்முடைய கணியன் பூங்குன்றன் உலகுக்கே இந்த அறிவுரையை சொல்லுகிறான். யாதும் ஊரே, எல்லாம் நம்முடைய ஊர்தான், சொந்த ஊர்தான். யாவரும் கேளீர், எல்லோரும் நம்முடைய உறவினர்கள்தான். இது தமிழ்ச் சமூகம் உலக மாந்தர் குலத்துக்கு, மனித குலத்துக்கு வழங்கியிருக்கிற ஒரு அருட்கொடை. அதை திரைப்படத்தை அடிப்படையாக கொண்டு மிகச் சிறப்பாக அறிவுரை வழங்கக்கூடிய, அறவுரை வழங்கக்கூடிய ஒரு காப்பியமாக படைத்த இசக்கித்துரை அவர்களின் தயாரிப்பு நிறுவனத்திற்கு என்னுடைய பாராட்டுகள். இதை மிகச் சிறப்பாக இயக்கியிருக்கிற ரோஹன், மிக அருமையாக நடித்திருக்கிற VIJAYSETHUPATHI, அவருக்கு ஈடு கொடுத்து இந்த படத்தில் எந்த ஆபாசமும் இல்லாமல் காதலை மிக நுட்பமாக அழகாக வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்திருக்கிற மேகா ஆகாஷ் உள்ளிட்ட அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். ஒளிப்பதிவு சிறப்பாக இருக்கிறது. திரைப்பட பாடல் அனைத்தும் தமிழரின் அவலத்தை எடுத்துரைப்பதாக இருக்கிறது. காதல் பாடல்கள் கூட மிக கண்ணியமாக இருக்கிறது. இசை மிக ஈர்ப்பாக இருக்கிறது. அனைத்தும் சிறப்பாக அமைந்திருக்கிற இந்த திரைப்படம் மிக பெரும் வெற்றியை பெறும். சந்திரா ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் உருவாகியிருக்கிற யாதும் ஊரே யாவரும் கேளீர் திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். இந்த நிறுவனத்தின் உரிமையாளராக தம்பி இசக்கி துரை இதை மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெறும். தமிழ் மக்கள் இதனை போற்ற வேண்டும், கொண்டாட வேண்டும். உலகம் முழுவதும் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.